Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் பாடுகள். இன்றைய தியான வசனம் ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம். நீங்கள் கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் நிந்திக்கப்பட்டால் பாக்கியவான்கள். தியானம். பிரியமானவர்களே, உங்களை சோதிக்கும்படி உங்கள் நடுவில் பற்றி எரிகிற அக்கினியை குறித்து ஏதோ புதுமை என்று திகையாமல், கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் போது நீங்கள் களி கூர்ந்து மகிழும்படியாக அவருடைய பாடுகளுக்கு நீங்கள் பங்காளிகள் ஆனதால் சந்தோஷப்படுங்கள். நீங்கள் கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் நிந்திக்கப்பட்டால் பாக்கியவான்கள் என்றால் தேவனுடைய ஆவியாகிய மகிமையுள்ள ஆவியானவர் உங்கள் மேல் தங்கியிருக்கிறார். அவர்களாலே தூஷிக்கப்படுகிறார், உங்களாலே மகிமைப்படுகிறார். ஆதலால் உங்களில் ஒருவனும் கொலை பாதகனாயாவது, திருடனாயாவது, பொல்லாங்கு செய்தவனாயாவது, அந்நிய காரியங்களில் தலையிட்டு கொண்டவனாயாவது பாடுபடுகிறவனாயிருக்கக்கூடாது. ஒருவன் கிறிஸ்தவனாயிருப்பதனால் பாடுபட்டால் வெட்கப்படாமல் இருந்து அதன் நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்த கடவன். நியாயத்தீர்ப்பு தேவனுடைய வீட்டிலே துவங்கும் காலமாயிருக்கிறது. முந்தி நம்மிடத்தில் அது துவங்கினால் தேவனுடைய சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியாதவர்களின் முடிவு என்னமாயிருக்கும்? நீதிமான்களே ரட்சிக்கப்படுவது அரிதானால் பக்தி இல்லாதவனும் பாவியும் எங்கே நிற்பான்? ஆகையால் தேவனுடைய சித்தத்தின்படி பாடு அனுபவிக்கிறவர்கள் நன்மை செய்கிறவர்களாய் தங்கள் ஆத்துமாக்களை உண்மையுள்ள சிருஷ்டி கர்த்தாவாகிய அவருக்கு ஒப்புக் கொடுக்க கடவர்கள் என்று ஆண்டவராகிய இயேசுவின் பிரதான சீஷனும் அப்போஸ்தலருமாகிய பேதுரு எழுதின முதலாம் நிரூபம் நான்காம் அதிகாரம் பன்னிரண்டாம் வசனத்திலிருந்து பத்தொன்பதாம் வசனம் வரை வாசிக்கின்றோம். அன்று மட்டுமல்ல, இன்றும் நம் மத்தியிலே புயல்கள் நம் வீட்டிலும் மோதும் என்றும் அஸ்திபாரங்கள் அசைக்கப்படும் என்றும் ஆண்டவராகிய இயேசு கூறியிருக்கின்றார். அதாவது நாம் தேவனிலே நிலைத்திருக்கும் வாழ்க்கையை குறித்து இங்கே ஆண்டவராகிய இயேசு ஒப்பனையாக கூறியிருக்கின்றார். தேவ வார்த்தையின்படி தங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளாதவர்கள் அஸ்திபாரம் இல்லாமல் தங்கள் வீட்டை கட்டினவர்களுக்கு ஒப்பாயிருக்கிறார்கள். கன்மலையாகிய கிறிஸ்துவின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்ட நீங்களோ வாழ்வு தரும் சத்திய வார்த்தைகளை விட்டு ஒருபோதும் விலகி போகாதபடிக்கு எச்சரிக்கை உள்ளவர்களாக இருங்கள். ஜெபம் செய்வோம். துன்மார்க்க ஊழையினின்று எம்மை மீட்டெடுத்த தேவனே, நான் உம்முடைய வார்த்தையை விட்டு விலகி மறுபடியும் பாவசேற்றில் விழுந்து விடாதபடிக்கு என்னை காத்து வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம்.